உழைப்பும் பயனும். ஆசிரியர் சென்னையிலிருந்து நேராக வந்திருக்கும் மலையப்பன், ஆங்கில ஆசிரியர், ஆனாலும் அருமையான தமிழ் விமர்சகர். தமிழ் வீதியில் மட்டுமல்ல விதைக்கலாம் என்கிற அமைப்பிலும் பன்னெடுங்காலம் உற்பத்தி பல லட்சம் மரங்களை புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் புதுக்கிய இளைஞர், எனது இலக்கிய மகன். மகன் என்று சொன்னால் சந்தேகப்படாதீர்கள், சொத்து ஏதும் கேட்க மாட்டார். சொத்தை கேட்டாலும் பரவாயில்லை, இப்பொழுது பலர் கட்சியை அல்லவா கேட்கிறார்கள் மகன் என்று வந்தால். ஆனால் இவர் சொத்தும் கேட்க மாட்டார், கட்சியையும் கேட்க மாட்டார். எனக்கு கவலை இல்லை, இவர் என் இலக்கிய மகன்தான். அவர் கவிதை தரும் தலைப்பு உழைப்பும் பயனும். வருக மலையப்பன், உங்கள் கவிதையினை தருக.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும், கட்டி இழுத்து கால்கை முறிந்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ எனும் பாரதி வரிகளோடு பொள்ளாச்சி இலக்கிய வட்ட பெரியவர்களையும் நண்பர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். சொற்களில் நெருப்பை பற்ற வைக்கும் எங்கள் பகல்சூரியன், சொற்களில் நெருப்பை பற்ற வைக்கும் எங்கள் பகல்சூரியன், உள்ளத்தில் அன்பை தைக்கும் எங்கள் இரவு சந்திரன், இனிதாய் இலக்கியம் சொல்லி தமிழை இனிதாய் அள்ளி கம்பனையும் கணினியையும் தமிழில் நெய்து முதல் மதிப்பெண் எடுக்க வேண்டாம் என தைரியம் சொல்லி எங்கள் தோழனாக ஆசானாக உள்ளத்தில் உயர்ந்து நிற்கும், தலையில் மை வைக்காமல் கவியரங்க தலைமை ஏற்றிருக்கும் எங்கள் புதுகையின் தமிழ் மரபு வித்தகர் ஐயா முத்துநிலவன் அவர்களை வணங்கி கவிதையை தொடர்கிறேன். உம் ஊஹூமில் என் வசம் வந்தது உழைப்பும் பயனும். உம் ஊஹூமில் என் வசம் வந்தது உழைப்பும் பயனும். என் பாங்கில் கொஞ்சம் சமைத்து வைத்திருக்கிறேன், என் பாங்கில் கொஞ்சம் சமைத்து வைத்திருக்கிறேன். மனம் வந்தால் மனமாற ஏற்றுக்கொள்ளுங்கள், நறுமணம் வந்தால் மனமாற ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லையெனில் அவையோர் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். உழைப்பும் பயனும். கருகருவென்ற கார்முகில் குவியலை சடசடவென்று சாரலாய் செய்வது காற்றின் உழைப்பு. கருகருவென்ற கார்முகில் குவியலை சடசடவென்று சாரலாய் செய்வது காற்றின் உழைப்பு.
துருதுருவென்று ஊரினைச் சுற்றி கூட்டினில் இனிய தேனைச் சேர்ப்பது தேனீயின் உழைப்பு. துருதுருவென்று ஊரினைச் சுற்றி கூட்டினில் இனிய தேனினை சேர்ப்பது தேனீயின் உழைப்பு. குமுகுமுவென்ற இருளினை அகற்ற செஞ்சுடர் ஏந்தி பவனி வருவது கதிரவன் உழைப்பு. விறுவிறுவென்று ஓடி அலைந்து கோட்டை போலொரு வீட்டைச் செய்வது எறும்பின் உழைப்பு. விறுவிறுவென்று ஓடி அலைந்து கோட்டை போலொரு வீட்டைச் செய்வது எறும்பின் உழைப்பு. கிறுகிறுவென்று உயரப் பறந்து உண்ட விதைகளை காடாய் செய்வது பறவையின் உழைப்பு. கிறுகிறுவென்று உயரப் பறந்து உண்ட விதைகளை காடாய் செய்வது பறவையின் உழைப்பு. கொட்டும் துளிகளை மடியினில் ஏந்தி வித்தாய் ஒளிந்ததை விருட்சமாய் செய்வது பூமியின் உழைப்பு. வேரின் அடியினில் நீரினை தின்று, வேரின் அடியினில் நீரினை தின்று நாவிற் சுவைக்கும் கனியை செய்வது மரத்தின் உழைப்பு. எட்டா ஆழத்தில் ஒளிந்து கிடந்து பட்டு போலொரு முத்தை செய்வது சிப்பியின் உழைப்பு. வீசும் காற்றின் ஓசையை பிடித்து செவியின் வழியே இசையை நுழைப்பது மூங்கிலின் உழைப்பு. வீசும் காற்றின் ஓசையை பிடித்து செவியின் வழியே இசையை நுழைப்பது மூங்கிலின் உழைப்பு. ஒன்றுமில்லா மண்ணை மெத்தி, ஒன்றுமில்லா மண்ணை மெத்தி சத்தினை ஏற்றி சாகசம் புரிவது புழுவின் உழைப்பு. ஒன்றுமில்லா மண்ணை மெத்தி சத்தினை ஏற்றி சாகசம் புரிவது புழுவின் உழைப்பு. காட்டை திருத்தி மேட்டை உயர்த்தி வயல்களில் செந்நெல் மணிகளை செய்வது உழவனின் உழைப்பு. கெட்டியாய் கிடக்கும் பாறையை கொத்தி குட்டிச் சிலையில் உயிரை திணிப்பது சிற்பியின் உழைப்பு. நெஞ்சம் நிறைய காதலை சுமந்து கொஞ்சும் மொழியில் அவளிடம் குழைவது காதலன் உழைப்பு. ததும்பும் சொற்களை சலவை செய்து, ததும்பும் சொற்களை சலவை செய்து உள்ளங்கமழும் கவிதை செய்வது கவிஞனின் உழைப்பு. ததும்பும் சொற்களை சலவை செய்து உள்ளம் கமழும் கவிதை செய்வது கவிஞனின் உழைப்பு. உம் ஊஹும் உம் ஊஹும் எனும் ஒலிகளின் நடுவே, உம் ஊஹும் உம் ஊஹும் எனும் ஒலிகளின் நடுவே மே மேவென ஓங்கி ஒலிக்கிறது உழைப்பும் பயனும். மே மேவென ஓங்கி ஒலிக்கிறது உழைப்பும் பயனும்.
தேனியின் உழைப்பு, கதிரவன் உழைப்பு, எறும்பின் உழைப்பு, பறவையின் உழைப்பு, பூமியின் உழைப்பு, மரத்தின் உழைப்பு, எல்லா உழைப்பையும் எடுத்துச் சொன்னவர். நல்ல வேளை பொதுவாக மனிதன் உழைப்பதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் இந்த உழைப்பையெல்லாம் சுரண்டி கொடுத்தவன் தான் மனிதன்.
தேனீயின் உழைப்பை, கதிரவன் உழைப்பை, எறும்பின் உழைப்பை, பறவையின் உழைப்பை, பூமியின் உழைப்பை, எல்லா உழைப்பையும் எடுத்துக்கொண்டவன் தான் மனிதன். அதனால் பொதுவாக அவர் மனிதனை பற்றி சொல்லவில்லை. அதனால் காதலன் உழைப்பை சரியாக சொன்னார். ஏனென்றால் அவருடைய காதல் மனைவி இலக்கியா இங்கே அமர்ந்திருக்கிறார். எனவே காதலன் உழைப்பையும் தவறாமல் சொன்னார். வாழ்த்துக்கள். மலையப்பன் பல லட்சம் மரக்கன்றுகளை மாவட்டம் முழுவதும் நட்டு வளர்த்து அப்துல் கலாம் நினைவாக விதைக்கலாம் என்றொரு வித்தியாச பெயரிட்டு தமிழ்நாடு அரசின் 1 லட்சம் ரூபாய் விருது பெற்ற மரக்காதலன். மன்னிக்க வேண்டும், அவர் முதலில் காதலித்ததும் கரம் பிடித்ததும் இலக்கியாதான். என்றாலும் இருவரும் சேர்ந்து மரக்காதலராய் மாறியிருப்பது மகிழ்ச்சிதானே. வாழ்த்துகிறோம்.